இந்த லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட அண்ணன் பொண்ணு, அதாவது என்னுடைய பெரிய கசின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வந்து எழுதியிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அன்புள்ள அத்தை மாமா அவர்களுக்கு வணக்கத்துடன் எழுதி கொண்டது யாதெனில், இங்கு யாவரும் நலம், அங்கு உங்களுடைய நலத்தையும் தெரியப்படுத்தவும். ஐம்பது ரூபாய் அனுப்பு. அதை அடிச்சிட்டாங்க. அம்மா ஐம்பது ரூபாய் அனுப்பச் சொல்லி எழுதச் சொன்னார்கள். அவசரமாக வேண்டுமாம். பெரியம்மா வீட்டில் அனைவரையும் கேட்டதாக சொல்லவும். பெரியம்மான்னு யாரை சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. மேபி எங்கள் அம்மா வந்து கல்யாணமான புதுசில் எங்கள் அப்பாவோட அக்கா அவங்க வீட்டில் தான் ஜாயிண்ட்டாக இருந்தாங்க. அதனால் என்னுடைய அப்பாவோட அக் அக்கா எனக்கு அத்தை முறை வேணும் இல்லையா, அவங்க எங்கள் மாமா பொண்ணு இவங்களுக்கு பெரியம்மா முறை வேணும், அதனால் அப்படி கேட்டிருக்காங்க போல். பெரியம்மா வீட்டில் அனைவரையும் கேட்டதாக சொல்லவும். இந்த லெட்டர் இந்த லெட்டர் கண்டவுடன் உடனே பதில் எழுதவும். இப்படிக்கு உங்கள் அன்புள்ள மருமகள்னு போட்டிருக்காங்க போல். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல கல்யாணம் ஆச்சு. நைன்டீன் எயிட்டி எயிட்டில் இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க. ஸோ அப்போத்துலேருந்தே குடுக்கல் வாங்கலெல்லாம் இருந்திருக்கு. இந்த லெட்டரோட மேலே பார்த்தீங்கன்னா தெலுங்கில் எழுதியிருக்காங்க, ஸ்ரீராமன் எழுதியிருக்காங்க. ஸோ நான் தெலுங்கு கொஞ்சம் கற்றுக்கிட்டதுனால இந்த மாதிரி ஒரு சில இது சின்ன சின்னதாக வந்து படிக்க முடியுது. ஸ்ரீராமன் போட்டிருக்காங்க. இந்த லெட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பதினெட்டாவது நாள் ஜனவரி மாதம் எழுதப்பட்டிருக்கு. அப்போ பாருங்கள், ஒரு ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் கூட இந்த மாதிரி லெட்டர் போட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ ஐம்பது ரூபான்றதும் பெரிய விஷயந்தான். அப்போ இந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அப்போ எங்கள் மாமா பொண்ணுங்களுக்கு நல்லாவே செஞ்சுருக்காங்க, நிறையவே செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி நானும் லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இவங்க லெட்டர் எழுதியிருக்காங்க இல்லையா, இவங்களோட தங்கச்சிக்கு தான் ஃபோன் மேலே ஃபோன் போட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுமா சேர்ந்து லட்சக்கணக்கில் வாங்கிட்டாங்க. அவ்வளோ கொடுத்தும் அவங்க வந்து அவங்களோட பிஸ்னஸை நல்லா ரன் பண்ணி எனக்கு இஎம்ஐ கட்டுறது போக எனக்கு ஏதாவது நல்லது செய்வாங்களான்னா உனக்கு யார் செய்வான்ற மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் வந்து என்னை பற்றி தப்பாக பேசி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இது எப்போ இந்த மணி ஆர்டர் ஏதோ அனுப்பியிருக்காங்க போல், அதில் இங்கிலீஷில் எழுதியிருக்காங்க.
I am fine, how are you? Sorry for sending you only hundred rupees, please accept it, your லவ்விங்லின்னு சொல்லிட்டு அவங்க சைன் போட்டிருக்காங்க. ஸோ அம்மாவும் கொடுத்துருக்காங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க. குடுக்கல் வாங்கலெல்லாம் இருந்திருக்கு. அப்போ எங்கள் அம்மா கிட்ட வளர்ந்தாங்க வளர்ந்தாங்கன்னு சொல்லுவேன் இல்லையா, இத்தனையும் வந்து ப்ரூஃப் இருக்குது பாருங்க. அப்போ எங்கள் அம்மா அப்பாலாம் அவங்கள கேர் எடுத்து பார்த்துக்கிட்டதுனால தான் அவங்கெல்லாம் வந்து சஸ்டைன் ஆகிட்டாங்க. எங்கள் அம்மா இல்லைன்னா அவங்க இப்போ இல்லை. அதுதான் ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானாக வளரும்ன்றது என் கதையில் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இது கதையல்ல, நிஜம் பை the வே. இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள். Dear aunty, how are you? I am fine, how is uncle? அதுக்கப்புறம் இன்னொரு பர்சன், அதுக்கப்புறம் என்னுடைய பேர். அவங்க பேரை சொல்ல கூட எனக்கு பிடிக்க மாட்டேங்குது பாருங்கள். My sweet kisses to Hari. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி பேரையும் போட்டிருக்காங்க. ப்ளீஸ் டெல், அவங்க தங்கச்சியை நல்லபடியாக படிக்க சொல்லியிருக்காங்க. Please write a letter as early as possible. So லெட்டரும் எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மே மாதம் படம் இருக்குல்ல, அந்த படத்தில் வர ஹீரோயினும் எனக்கு இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காங்கன்னு தோணும். அந்த மார்கழி பூவே மார்கழி பூவேன்னு ஒரு பாட்டு வருமே, அந்த பாட்டில் வரவங்களும் இவங்களும் ரொம்ப சாஃப்ட் கேரக்டரு, ரொம்ப நல்ல டைப்பு. ஈவன் இவங்களும் சரி அவங்க தங்கச்சியும் சரி எங்கள் வீட்டில் தான் வளர்ந்தாங்க. ஹஸ்பண்டு வந்து என்ன தான் தப்பு செஞ்சாலும் ஹஸ்பண்டை வந்து அனுசரிச்சுட்டு போகிற அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பொண்ணுங்களாக தான் வந்து இருக்குதுங்க. கடைசி வரையும் வந்து மணாளனே மங்கையின் பாக்கியம் சொல்லிட்டு சேவை செஞ்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் போட்டிருக்க இந்த லாவண்யான்ற பர்சனுக்கு தான் நான் இப்போ வந்து twenty two point five lakhs loan எடுத்து கொடுத்துருக்கேன். அவங்க ஹஸ்பண்டை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி நான் வந்து என்னுடைய தலையில் வந்து பாரத்தை நான் ஏற்றிக்கிட்டேன். ஸோ அடுத்த மாதம் இஎம்ஐ கரெக்டாக கட்டுறாங்களான்னு பார்ப்போம். அப்போ அவங்களும் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, நானும் குழந்தையா இருந்திருப்பேன்ல, அதனால் வந்து my sweet kisses to Hari and லாவண்யான்னு போட்டிருக்காங்க.
இந்த பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து கேட்பாங்க. நானும் லோன் மேலே லோன் போட்டு நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். லட்சக்கணக்கில் இது வரையும் பார்த்தீங்கன்னா twenty two point five lakhs வரையும் கொடுத்தாச்சு. ஓகேவா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாதம் இஎம்ஐ கட்டுறதுக்கு ஏதோ ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் அனுப்பிட்டு பேலன்ஸ் எல்லாம் வந்து இல்லை ஏதாவது அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே நான் மறுபடியும் இன்னொரு லோன் போடுவேன். அந்த லோன்லேருந்து நான் இஎம்ஐ கட்டிப்பேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறது அவங்களுக்கு லட்ச லட்சமாக நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது தான் ஒன்று நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இருபதாம் தேதி ஆகஸ்ட்டு. இப்போ இதில் என்னன்னா நம்ம இவ்வளோ வந்து நம்ம கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம் இல்லையா, அவங்க கடையில் போயிட்டு அட்லீஸ்ட் நம்ம ஒரு சில காய்கறி கொண்டு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் போகிறப்பெல்லாம் அங்கே அழுகி போயிருக்க மாதிரி காய்கறி, யாரும் வந்து எடுக்காத காய்கறி அப்படியெல்லாம் வந்து பார்த்து பார்த்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஈவன் அந்த காய்கறிக்கு கூட நான் காசு வந்து பே பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னால் அவங்க வேணாம்னு சொன்னாங்க. சரி ஓகே, பட் ஓகேவா, நம்ம இவ்வளோ ஹெல்ப் பண்ணதப்ப ஆனால் நம்ம நல்ல காய்கறி கூட எடுத்துக்கல. அங்கே வந்து அழுகி போன காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரெண்டு மாதமாக தான். ஒரு ஐநூறுரூபா மிச்சமாக இருக்குமா எனக்கு? சரி, ஒரு ஏழ்நூறுபா எட்நூறுபா மிச்சமாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு ஒவ்வொரு தடவை போகிறப்பையும் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி பல லட்சங்கள் வந்து போட வச்சுட்டாங்க. லாஸ்ட்டு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய் பத்தாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கிரெடிட் கார்டில் வேறு நான் அனுப்பி வச்சுருந்தேன். அது பத்தாதுன்னு ஒன்றரை லட்சம், அதுக்கப்புறம் நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், இப்படியே வந்து மாத கணக்காக வந்து லட்ச லட்சமாக வந்து லோன் போட சொல்லி அதை வாங்கிக்கிறாங்க. இப்போ இதில் என்னன்னா அவங்களுக்கு வேணும்னா மட்டும் அவங்க பேசுகிறாங்க, அவங்களுக்கு வேணும்னா மட்டும் மெசேஜ் வைக்கிறாங்க. இப்போ இதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம காசு அனுப்புனதுனால are you reached home இந்த மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து காசு ஏதாவது வேணும்னா மறுபடியும் வந்து மெசேஜ் வைப்பாங்க, நம்ம உடனே பேசணும். அவங்க ஃபோன் பண்ணி நம்ம எப்பயும் எடுக்காமல் இல்லை, அவங்க ஃபோன் பண்ணி எடுக்க முடியலனாலும் அடுத்த செகண்டு அடுத்த நிமிஷமே நான் கால் பண்ணி பேசினது உண்டு. ஆனால் இப்போ இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா போன மாதம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து செலவு போக இப்போ இந்த மாதத்துக்கு இஎம்ஐக்கு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பெண்டிங் இருக்குது, அது எவ்வளோ சீக்கிரம் அனுப்ப முடியுமோ அனுப்புங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஓகேவா? ஆனால் அவங்க பதிலே கொடுக்கல. அதுக்கப்புறம் செப்டம்பர் ஒன்றாந்தேதி அதுவுமா காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க, ஹாய்ன்னு அனுப்பியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி மிஸ்டு கால் வேறு இருந்திருக்கு. நான் வந்து சைலண்ட்டில் இருந்ததால் பார்க்க முடியல, எடுக்க முடியல. அதனால் வாட்ஸ்அப்புக்கு வந்துட்டாங்க. அவங்க ஹாய் அனுப்புனதுனால நானும் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்த உடனே ஹாய் அனுப்பிட்டேன். ஓகேவா? உடனே வந்து கால் பண்ணி பேசு, எலக்ட்ரிசிட்டி பில் கூட கட்ட முடியல, அந்த முப்பதாயிரம் ரூபாய் கிரெடிட் கார்டு கட்ட வேண்டியதுக்கு தான் வச்சுருக்க இல்லையா, அதுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொடுத்தன்னா நாங்கள் ரொட்டேஷன் பண்ணிப்போம். மறுபடியும் மறுபடியும் இத்தனை லட்சம் கொடுத்து என்ன ஆச்சு, இதுக்கு மேலேயும் மேலே மேலே வந்து நம்ம வாங்கி கொடுப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு கொஞ்சம் பாருடான்னு சொல்லிட்டு பேசுனாங்க. அதுக்கப்புறம் இந்த வாட்டி நான் மறுபடியும் மறுபடியும் நான் லோன்லாம் போட முடியாது, ஆல்ரெடி வந்து தேவையில்லாமல் வந்து மாட்டி விட்டுட்டீங்க, இவ்வளோ கடன் வந்து ப்ரெஷரில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஃபோனை வச்சிடுச்சு அந்த அம்மா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் லைவில் வந்து ப்ரூஃபெல்லாம் எவிடன்ஸ்க்கு இருக்கட்டும்னு சொல்லி நான் காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த லைவ் ஏதாவது பார்த்துட்டு அந்த அம்மா லைனில் வந்துச்சா என்னன்னு தெரியல, நான் அந்த டைமில் எடுக்க முடியல. அதனால் அதுக்கு மறுநாள்லேருந்து ரெண்டாம் தேதியிலேருந்து நானும் பார்த்தீங்கன்னா நூறு கணக்கான கால்ஸ் நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மேலே மேலே கால் பண்ணியும் எடுக்கவே மாட்டேங்குது. அப்படி என்ன தான் பிஸியாக இருக்குதுன்னு தெரியல அந்த அம்மா. இப்போ பாருங்கள், ரெண்டாம் தேதி நான் எவ்வளோ மெசேஜ் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு மெசேஜுக்கு கூட ரிப்ளையே கிடையாது. இருபத்தி ரெண்டு லட்சம் வந்து ஒன்றுத்துக்குமே வந்து இல்லை. நம்ம எதுவும் கூட அவனுக்கு உதவல, அவன் படிப்புக்கு ஒரு ரூபா கொடுத்தது கிடையாது.
அத்தை நம்மளை வளர்த்தாங்க, அத்தைக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தோமே தவிர மற்றபடி இவனுக்கு நம்ம எந்த பைசாவும் பிரயோஜனம் கிடையாது. நமக்கு அவங்க உதவ வேண்டிய கடமை கூட இல்லை. ஆனால் அதெல்லாம் தாண்டி வந்து அவன் உதவி இருக்கானே, அதை கூட மனசில் வச்சுக்காம ஃபோனை எடுக்க மாட்டேங்குது, சுத்தமாக எடுக்க மாட்டேங்குது. ரிலேட்டிவ்ஸ்லாம் ஃபோன் பண்ணி அவங்க வேறு ஏதோ ஒரு முடிவோடு இருக்காங்க, அவங்க வந்து உங்ககிட்ட காசு சுரண்டிக்கலான்னு இருக்காங்க, மேலே மேலே கொடுத்து நீ வந்து மோசம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ யார்கிட்ட எப்படி பேசுகிறாங்க ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்கிட்ட நல்ல விதமாக பேசி காசு கறக்கிறதுக்கு தான் நான் கிடச்சேனா? இவ்வளோ காசு கொடுத்தப்ப கூட எங்கள் அம்மா இறந்து போகிறதுக்கு முன்ன நாள் வந்து எட்டி பார்க்கறதுக்கு கூட மனசு வரல இல்லையா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு. ஏதோ வந்து ஃபார்மாலிட்டிக்குன்னு வந்து நின்றதுங்களே தவிர காசு கொடுக்கலன்னா அது கூட வந்திருக்காதுங்க. கிரகப்பிரவேசத்துக்கு வராதது தாங்க இவங்கெல்லாம், கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டு கூட வராததுங்க தான். அப்படியெல்லாம் இருந்தப்ப இப்போ இத்தனை லட்சம் கொடுத்ததுனால ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அதுவும் லேட் பண்ணி லேட் பண்ணி அங்கே அம்மாவோட உயிர் போனதுக்கப்புறம் அவங்க உடம்ப வச்சுக்கிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்ன தான் பிஸ்னஸில் வந்து பிடுங்குறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஆடி அசைஞ்சு வந்தாங்க ஜிஹெச்க்கு வந்து. ஒரு கண்ணீர் இல்லை, ஒன்றும் கிடையாது. நமக்கு ஒரு அனுசரணையாக நம்ம கையை பிடிச்சி பேசலை, நம்மளை வந்து கட்டி பிடிச்சி நம்ம கூட அழுவலை, ஒன்றுமே இல்லை. என்னவோ சில மாதிரி வந்ததுங்க, சில மாதிரி உக்காந்ததுங்க, அவ்வளோதான். காசு கொடுக்காதவங்களே எத்தனையோ பேர் வந்து நல்லா பேசினாங்க, நல்ல விதமாக வந்து நிறைய விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அம்மா பற்றின விஷயம், அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சே, உன்னுடைய லைஃப் என்ன ஆக போகுது, நாளைக்கு வந்து எப்படி கஷ்டப்பட போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோ வந்து அழுதாங்க, யார் யாரோ வந்து கவலைப்பட்டாங்க. இவளுக்கு கவலையும் இல்லை, ஒன்றும் கிடையாது. இத்தனை காசு கொடுத்தது பத்தாதுன்னு மேலே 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 அம்மா இறந்ததுக்கப்புறம், அம்மா உயிரோடு இருக்கப்போ பதினஞ்சு லட்சம் கொடுத்துட்டேன். இப்போ அம்மா இறந்ததுக்கப்புறம் ஒரு ஏழரை லட்ச ரூபாய் வேறு போட்டு கொடுத்துருக்கேன். எப்படி அம்மா இறந்ததுக்கப்புறம் நான் உதவுறேன், அவள் கேரக்டர் தெரிஞ்சும் அவள் என்னை எப்படியெல்லாம் வந்து கொடுமைப்படுத்திருக்கான்னு தெரிஞ்சும் கூட நான் அவளுக்கு உதவி இருக்கேன்னா எவ்வளோ பெரிய மனசு எனக்கு கடவுள் கொடுத்துருக்கான். அக்கத்து பக்கத்தில் இருக்க நாய்ங்க, கண்ட கண்ட நாய்ங்கெல்லாம் அந்த காசு திருப்பி வராதுடா அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுக்குதுங்களே. இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு சாபம் கொடுக்குறவங்க நல்லா இருப்பாங்களா? அவங்களும் வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. இப்போ யார் கொடுத்த சாபத்தில் இந்த அம்மா ஃபோன் எடுக்காமல் இருக்குதுன்னு தெரியல. எத்தனை கால்ஸ் தெரியுமா? நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கு தினமும் இவங்க ஸ்ட்ரெஸ்ஸே பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இந்த ஸ்ட்ரெஸ்லேயே நான் போய் சேர்ந்துடுவேன் போல். எத்தனை பாருங்கள், மெசேஜ் வச்சாலும் மெசேஜுக்கும் ரிப்ளை கொடுக்க மாட்டேங்குது, ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்குது. கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீன் டுடே வந்து இப்போ ரீசெண்டாக வந்துட்டு போகிறாங்க. இன்றைக்கி தான், இத்தனை நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து அந்த அம்மா டெலிவரி ஆச்சு, டெலிவர் ஆன மெசேஜை பார்த்தது, ப்ளூ டிக்காச்சும் வந்தது. அதை நான் வந்து மிஸ்டு கால் கொடுத்ததுனால மிஸ்டு கால் கொடுக்கல. நான் ஆயிரம் கணக்காக நூறு கணக்காக நான் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த அம்மா எடுக்க மாட்டேங்குது. நான் என்னவோ வந்து அவங்கக்கிட்ட காசு கேட்குற மாதிரியும் அவங்க காசு கொடுக்க மாட்டேன்ற மாதிரியும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதம் கட்ட வேண்டிய ஆயிரத்தி ஐநூறுரூபா பெண்டிங் இருக்குது. அடுத்த மாதத்துக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் யார் கொடுப்பா?
இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை நான் வெளிநாட்டில் கூட சம்பாதிக்கல. அதில் செலவு போக நான் அனுப்பிக்கிட்டால் கூட இந்த அமௌண்ட்டை வந்து இஎம்ஐ கட்ட முடியாது. பேங்க் வந்து இன்ஸ்டன்ட் லோன்ஸ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் இவங்களுக்கு உதவி பண்ணி நான் வீணாக போயிட்டேன். இப்போ இவங்களுக்கு யார் தான் வந்து புத்தி சொல்லி இவங்களை வந்து திருத்துவாங்க? எனக்கு வந்து எந்த பிரச்சனை பண்ணாமல் என்னுடைய காசை கரெக்டாக வந்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு வேணும்னா மட்டும் ஃபோன் பண்ணுவாங்க, நம்ம எடுக்கணும். நம்ம எவ்வளோ தடவை ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்குதுங்க. என்ன எப்படியாப்பட்டவங்க இவங்கெல்லாம்? ஒன்றுத்துக்கும் தேராத புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, புருஷன் அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி தான் கடைசி வரையும் வந்து புருஷன் செய்கிறது தப்புன்னா அதை வந்து தெரியப்படுத்தணும். ஒய்ஃபு வந்து தெரியப்படுத்த முடியல. எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டபுள் கேம் ஆடி நான் அந்த பர்சன் கிட்ட, இந்த பர்சனோட ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நான் வந்து மல்லு கட்டி அந்த ஆள் வந்து என்னை வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டான். இவங்களுக்கு காசுக்கு காசும் கொடுத்து நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து வாங்கி கட்டிக்கணுமா? எனக்கு தேவையா? இவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு பைசா பிரயோஜனம் இல்லாதவங்க. இவங்களுக்கெல்லாம் நான் உதவி பண்ணி உபத்திரத்தில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா இவங்களை பார்த்துக்கிட்ட விதத்துக்கெல்லாம் இவங்கெல்லாம் அவங்கள தட் தங்க தட்டில் வச்சு பார்த்துருந்துருக்கணும். ஒன்றும் கிடையாது. ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கும் வந்து அவங்க ஒன்றும் பெருசாக வந்து செஞ்சிடலை. எங்கள் அம்மா தான் வீட்டு வேலைக்காரி மாதிரி இவங்க பிரசவத்துக்கெல்லாம் போயிட்டு உக்காந்து இவங்க பிள்ளைங்க பீ மூத்திரத்தெல்லாம் அள்ளி போட்டாங்க. நானும் அள்ளி போட்டிருக்கேன் என் கையால் கூட. அப்போ இதுக்கெல்லாம் வந்து யார் என்ன செய்ய போகிறா? அவனுக்கு நாங்கள் செய்ய மாட்டோம், அவனுக்கு யார் செய்ய போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கெல்லாம் நான் கல்யாண காட்சியெல்லாம் செய்கிறதுக்கெல்லாம் நாங்கள் யார்? அவன் அவனை பற்றி எங்ககிட்ட பேசாதீங்க. அவன் அவன்கிட்ட தான் இத்தனைக்கு லட்சம் கடன் வாங்கி வச்சுருக்கேனே, அதை பற்றி நீ சொல்கிறியா? சொல்கிறதுக்கு வாய் வரலல்ல. கொஞ்சம்தான் மரியாதை. ஏன் தான் இப்படிலாம் இருக்குதுன்னு தெரில. இந்த அம்மா பேசின ஒரு சில அந்த இது ஃபோன் ரெக்கார்டிங்ஸு, கால் ரெக்கார்டிங்ஸ்லாம் இருக்குது. எவ்வளோ வண்ட வண்டையாக பேசும் தெரியுமா? புருஷன் தப்பு இல்லையாமா, நான் தப்பாமா, இவ்வளோ லட்சம் கடன் கொடுத்தும் நான் தப்பாமா, பொய் சொன்னால் பிரச்சனை இல்லையாமா, உண்மை சொன்னால் தப்பாமா. இந்த அம்மாவுக்கு காசு கொடுத்து வச்சுருக்கேன், அந்த காசு கரெக்டாக வந்து கட்டுறதுக்கு துப்பு இல்லை. அப்போ நாலு பேர்கிட்ட சொன்னால் தானே தெரியும். எனக்குள்ளேயே வச்சுக்கிட்டா நாளைக்கு வந்து எப்படி அந்த காசை வசூல் பண்ண முடியும்? நாலு பேருக்கு தெரிஞ்சால் தானே அதெல்லாம் காசு திருப்பி வரும், பயம் இருக்கும். அந்த பயம் இல்லை, ஒன்றும் கிடையாது, இஷ்டத்துக்கும் ஆடிக்கிட்டு கிடக்குதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இப்போ இந்த இருபத்தி ரெண்டரை லட்சத்தில் எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் இருபத்தோரு லட்சம். இந்த இருபத்தோரு லட்சம் என் தலையில் தானே இருக்குது. எவ்வளோ டென்ஷன். இந்த டென்ஷன் இல்லைன்னா நான் எங்கேயாவது போய் தொலைஞ்சிருப்பேன். இதுங்களோட வந்து மல்லு கட்ட வேண்டியதாக இருக்குது. ஃபோனுக்கு ஃபோனும் எடுக்க மாட்டேங்குதுங்க, இஷ்டத்துக்கும் ஆடிக்கிட்டு இருக்குதுங்க. நல்லது சொல்லியும் வந்து பிரயோஜனம் இல்லாமல் போச்சு. எவ்வளோ தெரியுமா, எக்ஸல் ஷீட்டில் உட்காந்து மாங்கு மாங்கு மாங்குன்னு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்கார வச்சு பேசி என்ன தான் வந்து செலவாகுது, என்ன தான் வரவு வருது, அப்போ உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் போகுதா, மறுபடியும் மறுபடியும் கேட்குறேன். லாஸ்ட்டில் போகலை, அதெல்லாம் போகலை. ஒரு நாளைக்கு எவ்வளோ வருது தெரியுமா, இவ்வளோ வருது தெரியுமா, நீ லோன் போட்டுத்தா, வெளியில் கட்டுறது நான் இங்கே கட்ட போகிறேன், வெளியில் கட்டுறது நான் இங்கே கட்ட போகிறேன், அப்புறமா அடுத்த மாதம் எல்லாம் லட்சக்கணக்கில் வேணும். வீட்டில் இருக்க ஆம்பளைங்க சரியில்லைன்றதை நான் எப்போவோ சொல்லிட்டேன். அதெல்லாம் கூட அவங்க வந்து சரி செஞ்சுக்காம கடைசியில் என் தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு என்னை ஒரு வழி ஆக்கிட்டாங்க.
இப்படியும் லேடிஸ் இருக்காங்க பாருங்க. ச்சே, நல்லவங்க யார் கெட்டவங்க யார், என்ன தான் வந்து கட்டிக்கிட்டாலும் புருஷன் செய்கிற தப்பை வந்து சொல்லி அவங்கள திருத்த முடியாத பொம்பளைங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி கேடு கெட்ட புருஷனுங்க இப்போ அக்கத்து பக்கத்துலலாம் கூட எத்தனையோ நாய்ங்க இருக்குதுங்க. அந்த நாய்ங்க ரொம்ப கெட்டவனுங்க. அவனுங்களுக்கு வந்து பாம்புக்கு பாலை வைக்கிற மாதிரி அவங்க வீட்டில் இருக்க பொம்பளைங்கெல்லாம் வந்து எனக்கு எதிராக வந்து செயல்பட்டு எங்களை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. அதே போல் தானே நீயும் செஞ்சுக்கிட்டு இருக்க. ஆக மொத்தத்தில் நம்ம வீட்டுக்குள்ளேயும் நம்ம உறவுக்காரங்கள்லையும் நம்ம யாரெல்லாம் வந்து நம்பிக்கை வச்சுருந்தோமோ அவங்கெல்லாம் கூட நம்மளை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. அக்கத்து பக்கத்துலேயும் அப்படி தான் வந்து ஒரு நல்லவங்களை வந்து பார்க்க முடியல. இந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் என்னை தவிர மற்ற எவனாக இருந்தாலும் இந்த ஸ்ட்ரெஸ்லேயே வந்து போய் சேர்ந்துட்டு இருப்பான். நான் தான் வந்து ஏதோ வந்து கஷ்டத்துலேயும் வந்து சஸ்டைன் ஆகிக்கிட்டு இருக்கேன். இப்படி ஒரு வாழ்க்கை தேவை கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் செத்து செத்து பழச்சிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான் சொல்லுவேன். நிம்மதியாக ஒன்றும் வாழ விடலை கடவுள். இந்த மாதிரி ஆளுங்களை ஏன் படைக்கணும்? இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நான் ஏன் உதவணும்? இந்த மாதிரி டென்ஷன்லாம் எனக்கு எதுக்கு? மற்றவங்களாம் எவ்வளோ ஹாயாக இருக்கானுங்க, இர்ரெஸ்பான்சிபிளாக வந்து சுற்றிக்கிட்டு கிடக்குறானுங்க. அந்த மாதிரி நிம்மதியாக என்னால் சுற்ற முடிஞ்சதா? ஒரு நாள் நிம்மதி இல்லை. ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு வாழ்ந்தால் தான் வாழ்க்கை. நான் சமைக்கணும், நான் சாப்பிட்டுக்கணும், எல்லாம் கன்றாவி நானே பார்த்துக்கணும். எனக்கு செய்கிறதுக்கு ஆள் கிடையாது, அவ்வளோதான்.